வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நான் உங்கள் Singappen single parent family. Mangadu Kamakshi அம்மனின் அபிராமி அம்மை பதிப்பகம். களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சழியாத மனமும் அன்பு அகழாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அழையாளி அருது எழுமாயனது தங்கையே, ஆதி கடவூரின் தாயே, அமுதீசர் அகழாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. நன்றி. வாழ்க வளமுடன்.